சர்ச்சுக்கு போறாங்க. இரு வரட்டும், இப்ப கலாய்ச்சி விடுறேன் போறான்.
பாப்பா, அங்கே நிக்கல் இருக்கான், பா ப- பார்த்தா பயங்கரமாக கலாய்ப்பான். வா, பார்த்தும் பார்க்காமயே போயிடலாம்.
தம்பி இங்க வா வா.
சொல்லுங்கண்ணே.
என்ன பார்த்து பார்க்காத மாதிரியே போற?
அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணே.
சரி தம்மு இருந்தா விடு.
அதெல்லாம் என்கிட்ட இல்லைண்ணே, சர்ச்சுக்கு போகிறேன்.
என்னடா வயசு பையன் மாதிரி இல்லை, தம்மு தம்மு இல்லை இல்லைன்னு சொல்ற?
அதெல்லாம் வச்சு
சரி வத்தி பெட்டி இருந்தா வச்சு கொடு.
நான் தம்மா இல்லைண்ணா, வத்தி பெட்டி எப்படிண்ணா இருக்கும்?
என்னடா சர்ச்சுக்கு போறேன்னு சொல்ற, மெழுகுவர்த்திலாம் ஏற்ற மாட்டேன்?
நான் எங்கள் சர்ச்சில் மெழுகுவர்த்திலாம் ஏற்ற மாட்டேண்ணா.
அப்ப என்ன தான் பண்ணுவீங்க?
ப்ரே பண்ணுவேண்ணா.
அப்ப எனக்காக ப்ரே பண்றா, என் குடும்பத்துக்காக ப்ரே பண்றா, என் மச்சானுக்காக ப்ரே பண்றா.
பண்ணுறேண்ணா. சரிண்ணா. சரிண்ணா.
சரி அங்க வரும்போது என்ன நக்கல் அந்த மாதிரிலாம் பேசியிருந்தீங்க?
அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா.
இல்லையே, நீங்க பேசுன நான் கேட்டேனே.
நாங்கள் எதுவுமே பேசலண்ணா.
சரி விடு, நான் நக்கல்னா நீ விக்கலு.
ஆ சரி.
எங்க விக்குங்க? இதே மாதிரி விக்கின்னு சர்ச்சு வரைக்கும் போகணும் போங்க. அங்க வர ஃபாதர் வர்றாரு, வா இப்ப போய் கலாய்க்கலாம் வர. ஃபாதர் ஃபாதர் ஃபாதர், வத்தி பெட்டிக்குதா உங்க காட்டியாச்சு?
சொல்லுப்பா. அதெல்லாம் இல்லைப்பா,
வத்தி பெட்டி இல்லைன்னு சொல்றீங்க, கையில பைபிள் வச்சுக்கிறீங்க, அப்ப நீங்க யாரு?
நான் சர்ச்சி ஃபாதர்ப்பா.
ஃபாதர்
என்னப்பா பண்ற? ஏந்திருப்பா ஏந்திருப்பா.
என்ன பிளஸிங் பண்ணுங்க, அப்பதான் எழுந்துப்பேன்.
கர்த்தர் உங்களை யாரும் நேசிப்பா, ஏந்திருப்பா.
உங்களை பார்த்தா ஃபாதர் மாதிரியே தெரியலையே.
ஏன்பா
எல்லாரும் போற வெள்ளை நைட்டு நீங்க போட வேலை.
நைட்டி இல்லைப்பா, ஃபா சர்ச்சி ஃபாதர்ஸ்லாம் போகிற அங்கி பார்த்து
அப்படியா? நான் கூட பொண்ணுங்க போற கலர் கலர் நைட்டி நினைச்சிட்டு இருக்கிறேன். நீங்க போடுறது அங்கினா நான் போடுறது லுங்கி, ஃப்ரீயா இருக்கும்.
குடிச்சிருக்கியாப்பா நீ?
நானா ஃபாதர்? வேணா ஊதி காட்டா.
வேணாம்ப்பா வேணாம்ப்பா. உன் பேர் என்னதுப்பா?
என் பேர் வந்து என் பேரு நையாண்டி. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, நக்கல் நையாண்டி.
நீ தான் அந்த நக்கல் நையாண்டியா? இருப்பா, உன்னை சர்ச்சைக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கிறேன்.
டேய் போய் போய் உக்கார போடா.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியோடு உம்மை நான் துதிப்பேன்.
என்னடா குதிப்பேன் குதிப்பேன்னு சொல்லி குதிக்காமலே இருக்கிறாங்க.
இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த நேரத்திலும் துதிப்பேன், நன்றியா உம்மோடு துதிப்பேன்.
நான் குதிக்கிறேன். ஐயோ என்னது இது? ஹலோ ஆம்புலன்ஸ், இங்க வாங்க, எல்லாரும் நரம்பு தளர்ச்சி வந்துச்சு. ஃபாதர் ஃபாதர் ஒரு கைப்பிடிக்க எல்லாரும் தூக்கி போய் ஆம்புலன்ஸ்ல ஏத்தலாம்.
என்னம்மா நீ அவன் வன்னிய பாஷையில துதிச்சிட்டு இருக்காங்க, வெளியே தான் அட்டகாசம் பண்ற, இங்கேயே பண்ற, போப்பா நீ.
என் பேர் இனிமேல் நக்கல் நையாண்டி இல்லை, வெறும் நையாண்டி தான்.
ஆமென்.
வண்டியில் போகும்போது கை எலும்பு உடஞ்சி சுக்குநூறாக உடஞ்சிடுச்சு. ஒரு ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு ஆப்ரேஷன் பண்ணோம். கை இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, எலும்பில் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு அதான் மறுபடியும் உள்ளே இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். உள்ளே வெள்ளம் ஃபுல்லாக சீழ் வச்சுன்னு இருக்கோம். சீழ் வச்சுருந்தா மறுபடியும் கையே எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக்கப் மட்டும் சீவுக்கு மட்டும் டெஸ்ட் எடுத்தாங்க. டெஸ்ட் எடுத்துகிட்டு நாலு நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அந்த டெஸ்ட்டு வர நாலு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நாலு நாள் வரலாம் நாங்கள் சாப்பிடல, தூங்கலை. எங்களுக்கு அதே ஒரு இது, கை அழுவிட்டு இருந்தால் கை எடுத்துருவாங்கன்றாங்களே அப்படின்ற அதே ஒரு பயம். அதனால் நாலு நாள் பொறுத்து போனோம். உங்களுக்கு நாங்கள் நாலு நாள் வரலாமா சர்ச்சுக்கு வந்து ஜெபம் பண்ணிக்கின்னு எனக்கு அந்த சீழ் இருக்கக்கூடாது ஏசப்பான்னு நான் ஜெபம் பண்ணிக்கின்னு நான் நாலு நாள் வரலாம் அழுதுட்டு பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கின்னு நாங்கள் போனோம். திரும்ப நாலு நாள் போகிறது போனால் உங்களுக்கு சீழெலாம் எதுவுமே இல்லை, அந்த மேல் தோல் மட்டும்தான் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது திரும்ப ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு கைக்கு சுகம் கொடுத்தாரு ஏசப்பா.
வார்த்தை கேட்ட தேவ பிள்ளைகளே, ஒரு சிறு நாடகத்தையும் பார்த்தீங்க. ஆலயத்துக்கு போகிற பிள்ளைகளை பரியாசம் பண்ணாங்க. என்ன வார்த்தையை சொன்னாங்களோ அதே வாழ்க்கை அவங்க வாழ்க்கையில சம்பவித்தது. ஒரு நாட்களில் நாங்களும் கூட இந்த தேவனை ஆராதிக்கிற கூட்டத்தை பார்த்து பரியாசம் பண்ணோம். இயேசு குறித்து சொல்ல வருவாங்க எங்களிடத்துல, கடகாரன் வீட்டாண்டி வர்றது போல ஏன்டா சும்மா எங்க வீட்டாண்டி வரீங்கன்னு சொல்லி கிறிஸ்தவர்களை பார்த்து நாங்க அதாவது சத்தம் போட்ட நாட்கள் உண்டு. இயேசு அவர் செல்லா காசு என்று சொல்லி ஆண்டவர் நாங்கள் பரியாசம் பண்ணின நாட்கள் இருந்தது. ஒரு நாள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டோம். எங்களே உங்கள் மத்தியிலே கர்த்தரே தேவன் என்று அறிவிக்கும்படியாய் ஒரு சிலாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். உங்கள் மத்தியில சாட்சி கொடுத்ததானே அந்த அம்மாவுக்கு பைக்கில் போகும்போது, கணவரோடு போகும்போது கீழே விழுந்து இந்த கை எலும்பு முறிஞ்சிச்சு. நாலு நாள் பிற்பாடு அந்த கை அழுகி போயிடுச்சு, ஒரு விதமான நாற்றம் வருது, கையை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்று டாக்டர் சொன்ன உடனே அந்த குடும்பமே கலங்கி நின்றது. நாங்க ஜெபம் பண்ணோம். வேறொரு மருத்துவ மருத்துவமனைக்கு கொண்டு போன பிற்பாடு அவங்க கையில எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கையும் அழுகி போகல, மேல இருக்கிற தோல் மட்டும்தான் ஒரு விதமான அழிவுக்குள்ள இருக்கிறது என்று அதை சுத்தம் பண்ணி மருத்துவம் பார்த்தாங்க. பரிபூர்ண சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில எது முடியாது என்று மனுஷனாலே மருத்துவத்தினாலே, சொந்த பந்தங்களாலே நீங்க ஒரு செல்லா காசு, உன்னால எந்த பிரயோஜனமும் இல்லை என்று கைவிடப்பட்டிருக்கலாம். என் ஆண்டவர் எந்த மனுஷனையும் பிரகாசிக்க குடும்பத்திலும் ஒரு நாட்களிலே பார்த்து சொன்னாங்க, இவன்லாம் ஒரு மனுஷனான்னு சொன்னாங்க. கர்த்தர் உங்கள் மத்தியிலே சாட்சி சொல்லும்படியாய், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியாய் வைத்திருக்கிறார். ஆக வேதத்துல ஒரு வார்த்தை இருக்கிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை சூன்யமா இருக்கலாம், கைவிடப்பட்டு இருக்கலாம், உங்களிடத்துல நன்மை பெற்று உங்களை உதாசீனப்படுத்தி இருக்கலாம், மனம் உடைந்து இந்த மாலை வேளையில காணப்படலாம். என் ஆண்டவராகிய இயேசு உன் வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண பண்ண பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். எந்த மனுஷனையும் தம்மிடத்துல வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதே தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக இந்த மாலை வேளையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே குரு நாடகத்தின் மூலமாகவும் சுகம் கொடுத்த அந்த தாயார் மூலமாகவும் அறிவிக்கிற நோக்கம் என்று சொன்ன அறிவிக்கிற நோக்கம் பிரதான நோக்கமே, தேவ பிள்ளையே, இருளில் இருக்கிற நீ வெளிச்சத்தை காண வேண்டும். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக சிலுவையிலே சம்பாதித்து சம்பாதித்து வைத்திருக்கிற சுகத்தை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, விடுதலையே, ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக் கொள்ளும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் ஆதங்கப்படுகிறார். ஆகவேதான் இந்த மாலை வேளையிலே அவரை குறித்து நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உன் வாழ்க்கையில கர்த்தர் வேண்டுமா, சுகம் வேண்டுமா, சமாதானம் வேண்டுமா? இருக்கிற இடத்திலேயே இந்த ஆண்டவரே உன் முழு இருதயத்தோடு நினைப்பையானா அந்த தாயார் வாழ்க்கையில செய்த அற்புதத்தை உன் வாழ்க்கையில செய்வார். கையை அழுகி போயிடுச்சு, கையை எடுக்கணும் நாங்க. இப்ப எந்த கையை அழுகி போனது என்று சொன்னாங்களோ அதே கையில இந்த மைக்கை பிடித்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சொன்னாங்க. தள்ளப்பட்டிருக்கிறோ, யாரால நீங்க உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறோ, அவர்களுக்கு முன்பதாக உன் தலையை நிமிர பண்ணுகிற தேவன். ஆகவே வாருங்க, உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார். இந்த மாலை வேளையில உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். இருக்கிற இடத்துல கர்த்தரை நினைங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு இந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறையா. என் தகப்பன் நீங்க அற்புதம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க, குடும்பங்களில சமாதானம் தாங்க. ஆண்டவரே, இவர்களையும் பிரகாசிக்க பண்ணுங்க ஐயா, ஆசீர்வதிங்க, விடுதலை கிருபை தாங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.